இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ஸ்லீவுக்கு வந்து எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதாவது நம்ம உள் துணி வந்து ஜாயிண்ட் ஆல்ரெடி நான் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ அதாவது மெயின் பீஸ் வந்து எப்படி வந்து இதில் வந்து ஜாயின் போடுறது அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு வந்து இந்த நாலு பக்கமுமே வந்து போடணும். அதாவது இந்த பக்கமும் இந்த பக்கம், அதே மாதிரி இந்த ஸ்லீவ்லேயும் ரெண்டு பக்கமும் இருக்குது. இப்போ இதுக்கு அதுக்கு வந்து கரைப்பகுதி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த லென்த்தை வந்து கணக்கு பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த கரைப்பகுதி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து எப்படி வந்து இதை நாலாக கட் பண்ணிவிட்டு போடுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ அதை கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு இதை வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நாலு பீஸ் நமக்கு வந்து தேவைப்படுது. அந்த நாலையும் வந்து இதில் வந்து மடித்து கட் பண்ணிக்கிறோங்க. இதே மாதிரி வந்து நேர் பீஸ் எந்த பீஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த ஸ்லீ ஸ்லீவ் வந்து நம்ம ஆல்ரெடி நான் ஃபுல்லாக எல்லாம் வந்து நீட்டாக தச்சு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஜாயிண்ட் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து இப்போ இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பீஸ் இருக்குது பாருங்கள், இந்த பீஸை வந்து இந்த பக்கமாக வச்சுக்கிறோங்க. மேலேருந்து நம்ம வந்து இப்படியே வச்சு தான் திருப்பணும். இப்போ கரெக்டாக இது மேலே வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக மடிச்சு விட்ருங்க. அந்த அளவுக்கு வந்து அதை வந்து மடிச்சு விட்ருங்க. மடிச்சு விட்டுட்டு ஒரு டேக் அடிச்சிருங்க. இப்போ இதை வந்து அப்படியே திருப்புங்க. திருப்பிட்டு இந்த பக்கமாக இப்போ கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறங்க. நேராக இந்த இந்த பக்கமாக வந்து பார்த்துக்கிட்டு அதில் வந்து அப்படியே தையல் போட்டுருங்க. இதை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. தாராளமாக துணியை வந்து விட்டுறலாம். இப்போ நான் வந்து திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். நீட்டாக நமக்கு வந்து ஜாயிண்ட்டு எவ்வளோ சூப்பராக போட்டாச்சு பாருங்கள். இப்போ அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு இன்னொரு பிட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு வந்து இதை எடுத்துக்கிறோங்க. இதை வந்து நேர் பண்ணிக்கிறோங்க. அதாவது கிளாத்தை வந்து நீங்கள் கரைப்பகுதியை போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. அந்த கிளாத்தை இந்த பக்கமும் கரெக்டாக நீட்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து இதை வந்து கை கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அதாவது நல்ல பக்கம் கீழே இருக்கணும். இதை கரெக்டாக கால் இன்ச்சு மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இது மேலே வச்சுருங்க. கரெக்டாக அளவு மாறிடாமல் கரெக்டாக வச்சுருங்க. டேக் அடிக்கணும் அந்த இடத்துல. இப்போ இதை வந்து அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இதை வந்து கரெக்டாக மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இதில் அப்படியே ஊசியை வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு இறக்கிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கரெக்டாக தையல் வந்து போட்டுருங்க. அளவு பார்த்துட்டு இந்த துணியை நல்லா நீட்டாக இழுத்து விட்டுக்குருங்க.
நமக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். இப்போ திருப்பி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை இப்போ நம்ம உள் துணிக்கும் நமக்கு வந்து நீட்டாக ஜாயிண்ட் வந்துருச்சு. இதில் வந்து தையல் வந்து போடணுங்கிற அவசியமே கிடையாது. மே தையல் வந்து நம்ம போட்டிருக்கிறதுக்கான ஜாயிண்ட்டே வந்து தெரியக்கூடாது. இப்போ இன்னொரு ஸ்லீவும் அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். ஏன்னா துணி வந்து பத்தலை, மெயின் பீஸ் வந்து பத்தலை அப்படிங்கும்போது நம்ம இப்படி தான் போட்டாகணும். இந்த இதை வந்து கரெக்டாக கால் இன்ச்சு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இதில் வச்சுருங்க இந்த பக்கமாக. அதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. ஜாயிண்ட் வந்து போடுறது இப்படி தான் நீங்கள் வந்து போட்டாகணும். இதை வந்து கரெக்டாக தையல் வந்து நல்லா நீட்டாக டைட்டாக இழுத்துக்கிறங்க. இழுத்துக்கிட்டு அந்த இடம் அப்படியே வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு இதை வந்து நீட்டாக எடுத்து விட்டுக்கிறோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணி விட்ருங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா இந்த இதை வந்து வச்சுக்கலாம், வேணான்னா எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பாருங்கள் நீட்டாக நமக்கு வந்து இந்த ஜாயின் போட்டது அழகாக இருக்குது பாருங்கள். போட்ட மாதிரியே தெரியக்கூடாது. அதே மாதிரி இந்த பக்கம் வச்சுக்கிறோங்க. இதை மேலே, சாரி நல்ல பக்கம் இல்லை, அளவு கரெக்டாக மடிக்கணும். ஜாயிண்ட் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஜாயிண்ட் போடணும். அதாவது இதில் வந்து தையல் போடக்கூடாது, உள்ளர வச்சு தான் நமக்கு வந்து தைக்கணும். இதை நீட்டாக இழுத்து விட்டுக்கணும் இந்த பக்கம் ஃபுல்லாக. அதில் வந்து கரெக்டாக நம்ம ஆல்ரெடி தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், அதே மாதிரி ஒட்டு தையல் வந்து போட்டுருங்க. இப்போ ரெண்டு ஸ்லீவும் நமக்கு பாருங்கள் நீட்டாக எவ்வளோ சூப்பராக வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். இப்படி தான் வந்து ஜாயிண்ட் வந்து போடணும். கைக்கு வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து இப்படி தான் போடணும். இப்போ ரெண்டுக்கும் வந்து நீட்டாக வந்து நான் ஜாயிண்ட் போட்டேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.